அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறது advance certificate in social science என்ற ஆஹ், ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸ். அதாவது இப்போ உங்களுக்கு ஓ லெவல் பாஸ் பண்ணியிருக்கீங்க, பட் ஏ லெவல் உங்களுக்கு இல்லை. அதாவது ஏ லெவலுக்கு நீங்கள் தோற்றி இருக்கலாம், அல்லது தோற்றாம விட்டுருக்கலாம், அல்லது ஏ லெவல் கம்ப்ளீட் பண்ணாமல் இருந்தால் நீங்கள் ஒரு டிகிரியை ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸ் செய்யலாம். அந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் முடிய நீங்க வளமையாக உயர்தர சித்தியுடையவங்க எப்படி ஒரு பட்டப்படிப்பை தொடர்வார்களோ அதே மாதிரியே தொடர முடியும். இதுதான் ஃபவுண்டேஷன் கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இலங்கை திறந்த பல்கலைக்கழகம், அதாவது இலங்கை அரசாங்கத்தால் நடத்தப்படுற இலங்கை திறந்த பல்கலைக்கழகம்ன்றது குறிப்பா இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் சிஸ்டத்துக்குள்ளால பட்டப்படிப்பை தொடர்றதுக்கான வாய்ப்பை பல மாணவர்களுக்கு வழங்கி வருது. அந்த விதத்துல ஓப்பன் யூனிவர்சிட்டியால கால் பண்ணப்பட்டிருக்கிற advance certificate in social மன்னிக்கணும் சயின்ஸ் என்ற ஃபவுண்டேஷன் கோர்ஸுக்குரிய விண்ணப்ப படிவங்கள் கோரப்பட்டிருக்கு. இதுக்கு நீங்க அப்ளை பண்ணணும்னு சொன்னா ஓ லெவல்ல கணிதம், விஞ்ஞான பாடம் அடங்கலாக ஆறு பாடத்தை சித்தி இருக்கணும். அப்படி இல்லாட்டி செனட் அப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு தகமை இருக்கணும். செனட் அப்ரூவ் பண்ணக்கூடிய தகமைன்றக்குள்ள என்விக்யூ லெவல் கோர்சஸ் வரும். உங்களுக்கு என்விக்யூ ஃபோர் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ணக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி சில அங்கீகரிக்கப்பட்ட அரசு நிறுவனங்களால் வாங்கப்பட்ட ஆஹ், சான்றிதழ் கற்கை நெறிகள் அல்லது அட்வான்ஸ் சர்டிபிகேட் கோர்சஸ் இங்கே அக்செப்ட் பண்ணப்படும். அந்த கோர்சஸை நீங்க செய்திருந்தீங்கன்னு சொன்னா நீங்க அதை வச்சுக்கொண்டு ஏ லெவல் இல்லாம இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸை செய்யலாம். இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸுக்கு ஒரு தேர்வு பரீட்சை இருக்கு. இந்த தேர்வு பரீட்சையில நீங்க சித்தி அடைஞ்சிட்டீங்கன்னா இந்த கோர்ஸ் ஒரு வருஷம் படிச்சா காணும். அப்படி சித்தி அடையலைன்னா ரெண்டு வருஷம் படிக்க வேண்டி இருக்கு. அப்போ ஒரு வருஷத்துலயே நீங்க இதை படிச்சுட்டு ஓகே, அதுல இருந்து நீங்க அப்- அஹ் அங்கால இந்த கோர்ஸை முடிச்ச பிறகு ஒரு டிகிரியை ஃபாலோ பண்ண முடியும். என்ன மாதிரியான டிகிரிஸை நீங்க ஃபாலோ பண்ணலாம் இந்த கோர்ஸை முடிச்சீங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ், அதாவது பிஎஸ்சி டிகிரின்னு சொல்லுவாங்க. இது ஓப்பன் யூனிவர்சிட்டிலையும் செய்யலாம், வேறு ஒரு யூனிவர்சிட்டிலையும் செய்யலாம். அதே மாதிரி சட்டமானி கற்கை நெறி, அதாவது லோ, பேச்சுலர் ஆஃப் லோஸ். அடுத்த மூன்றாவது பார்த்தோம்னு சொன்னா சைக்காலஜி, அதே மாதிரி தொழில்துறை சார்ந்த கற்கை நெறி, இதுகளையும் நீங்க ஃபாலோ பண்ணிடலாம். அப்ப இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஏ லெவல் இல்லாம நான் ஒரு டிகிரி ஃபாலோ பண்ண முடியல என்ற நிலைமையில இருக்கக்கூடிய மாணவர்கள், பெரியவர்கள், ஏற்கனவே இங்க வேலை செய்து கொண்டிருக்கவங்களுக்கு ஒரு டிகிரி ஃபாலோ பண்றதுக்கான ஃபவுண்டேஷன் கோர்ஸா இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் மோஸ்ட்லி ஹைபிரிட் மோட்ல தான் நடக்கும். அதாவது பரீட்சைகள் நேரடியாகவும் வகுப்புகள் ஆன்லைன் ஊடாகவும், ஆஹ் பெரும்பாலான வகுப்புகளுக்கு நீங்க கட்டாயம் நூறு வீத அட்டண்டன்ஸ் இருக்கணும் என்ற அவசியம் இன்றி ஒரு ஃப்ரீடமாகவும் வீக்கெண்ட்ஸ்ல, அதாவது விடுமுறை காலங்கள்ல படிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்க வேற வேற ஃபீல்ட்ல ஒர்க் பண்ணலாம், ஆனா உங்களோட தகமை அதிகரித்துக் கொள்றது இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். சொன்னா என்ன தொடர்பு கொள்ளலாம். இதுக்கு விண்ணப்பிக்க வழிகாட்ட தயாரா இருக்காங்க. நன்றி, வணக்கம்.